அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் மகர ராசியிலும், அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள் கும்பராசியிலும் வருகிறது. அவர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் என்ன என்று பார்ப்போம். தாய், தந்தை, உடன்பிறப்பு அவர்களுடைய அனுசரணையும் ஆலோசனைகளும் உதவிகளும் பொருளுதவி என்று அவர்களுடைய உதவிக்கரம் நீட்டுவதால் காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். இடம், வீடு, வாகனம் இவற்றில் புதிய முதலீடுகள் பெருக்கி முதலீடுகளில் பணங்களை பெருக்கியும் லாபங்களை ஈட்டியும் செயல்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. உல்லாச வெளிநாடு பிரயாணங்கள் அல்லது உள்நாட்டிலேயே புண்ணிய கஷேத்திரங்கள், புதிய ஸ்தலங்களுக்கெல்லாம் சென்று வர விருப்பம் கொண்டிருப்பீர்கள். அது நிறைவேறக்கூடும். தொழில் வியாபாரத்திலும் பணி செய்யும் இடத்திலும் நல்ல பெயர், கௌரவம், முன்னேற்றம் காண முடியும். பதவி உயர்வுக்கான எதிர்பார்த்திருப்பவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி சாத்தியப்படும். நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாகையும் சூடி வலம் வருவீர்கள். யோசிக்காமல் செலவு செய்து சுகம் மட்டுமே பிரதானம் என்று வாழ்க்கை வாழ்வதற்கே என்ற தனி தத்துவத்துடன் வாழக்கூடிய எண்ணி செயல்படக்கூடியவர்கள் இந்த ஆண்டு கூடுதலாக செலவு செய்து குடும்பத்துடன், நண்பர்களுடனும் உறவினர்களுடனும் சில இடங்களுக்கும் புண்ணிய கஷேத்திரங்களுக்கும் சென்று அனுபவித்து மகிழக்கூடும். சட்ட விதிகளை மீறாமல் பாதுகாப்புடன் இருங்கள். வாகன இரவு பிரயாணத்தை தவிர்க்கவும். அரசியல், அரசு சார்ந்த வகையில் ஆதாயங்கள் உண்டு.